ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோனா சொல்லுவாங்க, சொல்லுங்க.
அது ஒன்று இங்கிலீஷில் இருக்கும், நீ தமிழில் சொல்லணும்.
என்ன இது இருக்கும் இங்கிலீஷில்?
ஏதோ ஒன்று.
அந்த வேர்டா இல்லை என்ன?
வேடா நம்ம இப்போ விளையாடும் போது தெரியும்ல.
எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, அதுதான்.
நீ உனக்கு இங்கிலீஷ் தெரிய தேவையில்ல, தமிழ் தெரிஞ்சால் போதும்.
தமிழா?
ஆ.
அப்போ நான் இங்கிலீஷில் கொஸ்டின் கேட்க தேவையில்ல, எனக்கு தெரிஞ்சது.
நீயும் ஏதோ ஒன்று கேட்கலாம். ஆமாம்.
சரி
சரி, சாதாரண ஃபஸ்ட்டில் தான் இருக்கணும்.
அது என்ன பட்டன் பற்றி?
பட்டன், இதுக்கு என்ன தமிழில்?
பட்டன்னா தமிழ்.
ம், பட்டன் இங்கிலீஷு.
இங்கிலீஷா அது? தமிழ்.
தமிழில் தமிழில்
பட்டன்.
Button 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 button. ஓ, ரெண்டு பட்டன் தான் தமிழா?
இல்லை.
ம், என்ன சொல்லு?
பட்
சொல்லுமா, டைம் போயிட்டே இது.
என்னமோ வருமே.
எதுக்கு போய் பட்டனே பார்த்துட்டு இருக்கிற? சொல்லு, டைம் போயிட்டே இருக்குது.
ஓ,
ம், என்ன?
அது தெரியல.
ஆ, நான் சொல்லிட்டா? பொத்தான்.
பொத்தானா?
ஆ, தமிழில்.
இந்த மாதிரி தானா?
ம், நீ கேள்ப்ப என்கிட்ட.
உனக்கு பட்டுன்னு.
ம், எனக்கு பட்டுனா?
அடுத்தது சரி,
ம், கேட்கவும் டைம் எடுக்கிற.
எது வேணா இங்கிலீஷ்லயா?
எது வேணாலும் கேளு.
எது வேணாலும்.
ஆமாம்.
குக்கும்பர்னா என்ன?
குக்குமர்.
ஏற்கனவே ஒரு டைம் நான் கேட்டுருக்கிறேன், உனக்கு தெரியல அது, அதனால தெரிஞ்சு போச்சு.
வெள்ளரிக்காய். குக்கும்பர்.
அன்னைக்கு சொன்னது எனக்கு ஞாபகம் வச்சு சொல்லிட்டேன்.
ம்,
ஜெயிச்சிட்டு நீ தோத்த ஏதாவது தண்டனையா?
சரி, நான் கேட்குறேன்.
ம், ஈஸியாக கேளு.
ஹார்ன்.
ம்,
ஹார்ன் பஸ்ஸில் இருக்கும்ல, பம் பம் அப்படின்னு அடிக்கும்ல, ஹார்ன், அதுக்கு என்ன?
பாம் பாம் தான். ஒலிபெருக்கியா?
ஒலிபெருக்கினா ரேடியோ. வெளியில் கோயிலில் மாரியம்மன் கட்டுவாங்க பாரு,
அது வேற என்ன?
அதான் அதான் ஒலிபெருக்கி.
இசையருவியா?
இது சரி, டிவியா?
டிவி இல்லை, இசை கருவிங்கிறதுக்கு இசையருவின்ட்டேன். இசையா என்ன? இப்படிலாம் வித்தியாசமா கேட்டா யாருக்கு தெரியும்?
இசையருவி. இசையருவி, ஒலிபெருக்கி,
சரி, அது பேர் என்ன அப்ப?
ஒலி எழுப்பான்.
ரெண்டும் ஒண்ணுதான்.
ஒலி பெருக்கினா அது வந்து சவுண்டுக்கு என்ன ஆம்பிள் பாருங்க.
ஆஹா, ஏதோ அது ஒன்று தான் உண்மையாலுமே.
எப்படி?
அதுவும் ஒலி தான், இதுவும் ஒலி தான்.
ஒலி அது ஒலி பெருக்கி சின்னதாகிறது பெருசாகிறது.
ஆ. என்னை ஏமாத்துற.
சரி, நீ கேளு.
கேபேஜ்னு என்ன?
கேபேஜி கேபேஜி சற்று சிந்திக்க வேண்டிய விஷயம்.
இப்போ வரணியா?
கேபேஜி கேபேஜி
கேபேஜ் தான்.
ஐயோ, கேபேஜா? ஆ சரி, நான் சொல்லி போடுறேன்.
டக்குன்னு சொல்லணும். ஆ.
என்னது?
என்னதுல்ல?
முட்டைக்கோசா? நான் ஏதோ அடிச்சு விட்டேன்.
எப்பறம் சொல்லி போடுற?
நான் பேசிக்கலி +2 பாஸ்.
நானும் பாஸ் தான்.
வேற நானா கேட்கணும்?
இப்போ நீ தான் கேட்கணும். ஆ.
சைக்கிள். சரி, ஈஸியான வார்த்தை.
ட்ரை சைக்கிள்.
ம்.
அது எனக்கு தெரியும், வரமாட்டேங்குது.
ம் ம் சொல்லு.
ட்ரை சைக்கிள் என்னமோ அப்படிதான் வரும்.
ட்ரை சைக்கிளா? ஆ.
சீ, மிதிவண்டி.
மிதி வண்டி.
ஆ ஆ.
ரைட்டு. நீ கேளு எதுனாலும்.
எப்படி ஜெயிச்சிட்டேன். ஜெயிச்சிட்டா பாராட்டணும்.
ம்.
அதான் நான்.
சரி, கை தட்டு.
ம்.
ம், நீ கேளு.
நான் வந்து உன்னை வெஜிடபிள்ஸே தான் வைப்பேன்.
ம்
சமையல் பக்கமே வரமாட்டேங்கிறல்ல. ம். கொஞ்சம் யோசிக்கணும் நீ.
ம் சரி, யோசிக்கிறேன். பயங்கரமாக யோசிக்கிறேன். இப்பயே யோசிக்கிறேன்.
பம்கின்னா என்ன?
பம்மு பம்கின்னு.
பம்கின். எனக்கே அது நான் சொல்கிறது கரெக்டாக தப்பாக தெரியல.
நான் அவுட்டு.
அவுட்டா?
ஆ, பம்கின் தான் தெரியும்.
அதெல்லாம் தெரியாது, யோசி.
தெரியல. என்ன வரும்?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா சந்தைக்கு போய் கேட்டு வாங்கிட்டு வர பம்கின் என்னன்னு.
ம். அது பெரிய பெரிய மாலில் தான் கேட்டால் அப்படி சொல்லுவாங்க. சந்தையில் நம்ம லோக்கல் லாங்குவேஜில் தான் கேட்க முடியும். சரி, என்ன பம்கின்?
எனக்கும் தெரியல.
வாடி வாடி, எப்படி பாரு.
இல்லை இல்லை, பூசணிக்காய்.
பூசணிக்காயா? ம் ம்.
ஆ.
வேற?
உன்னை இந்த காய்கறியே கேட்டு கேட்டு நான் ஜெயிக்கல மாட்டேங்குது.
சரி.
ம்.
ம்.
ஈஸியாக நீ மட்டும் அந்த சைக்கிளு வண்டி அப்படி கேட்டுட்டு இருக்காத.
அதுதான் கொஞ்சம் நாலேஜானது வெளியில்.
சரி, கேளு கேளு, எது கேட்டாலும் நான் சொல்லிவிடுவேன் பெரும்பாலும்.
சரி, பஸ்ஸுக்கு என்ன தமிழில்?
பஸ்ஸு பேருந்து.
சரி சரி, சூப்பர்.
ஏய்.
சரி, மினி பஸ்ஸு.
இருடா அப்ப நானு. அப்படியே நீ மட்டும் மினி பஸ்ஸு பஸ்ஸு ஏரோப்ளைன் கேட்டு போயிட்டே இருப்ப.
ம், சரி சொல்லு.
இரு, நான் யோசிச்சேன். என்ன கேப்சிகம்னா என்ன?
கேப்பு.
கேப், இந்த கேப் இல்லை, கேப்சிகம்னா என்ன சொல்லு?
ஆ, கேப்சிகம்.
ம்.
எனக்கு தான் இப்போ தான் குழம்புது. கேப்சிகம்.
மனை பைத்தியம் பிடிக்க வச்சிருவனே. சொல்லணும் டக்குன்னு, யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது.
தெரியலையாம்மா? தெரியலையா?
யோசி. இந்த அது கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ கிச்சனுக்குள்ளே வந்து என்ன இருக்குது, எப்படி செய்யணும்னு பார்க்கணும்.
ஏலக்காயா?
ஆ ஆ.
ஆ ஆ
ஏலக்காய் தான். ஏலக்காய் தான் கேப்சிகம். ஏலக்காய்க்கு வேற பேரு.
பின்ன கேப்சிகம்னா என்ன?
யோசி, மூளை எதுக்கு இருக்குது? இருக்குதா இல்லையா? கழட்டி வச்சிட்டியா?
மூளை கொஞ்சமாக தான் இருக்குது.
கொஞ்சமாக தான் இருக்குதா?
நீ ஞாயிற்றுக்கிழமை இல்லை, அது போயிடுச்சு சமைக்கிறதுக்கு.
அதனால பாதி போயிருச்சா வெளியில? தெரியுதா இல்லையா?
ம்.
கொடை மிளகாய்.
குடை மிளகாயா? ஆ, உனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த குடை மிளகாய் வச்சு.
ம். அது இல்லை, அது மிளகா பஜ்ஜி.
ம்.
கொடை மிளகான்னா ரவுண்டாகுமே அது.
பெருசாக இருக்குமாடா? ஆ.
ஆ.
சரி.
ஆ இல்லை ஆ.
சரி, நான் கேட்குறேன்.
ம். யோசிச்சு அதனால எதா இருந்தாலும் ஈஸியாக சொல்லிவிடுவேன்.
ஈஸியாக சொல்லிவிடுவியா? சரி.
ம்.
சரி சரின்னு சொல்கிறேன், எதுவும் கேட்கறதுக்கு வர மாட்டேங்குதே. போதும்.
லாஸ்ட்டாக யார் அந்த கொஸ்டின் கேட்குறாங்களோ அவங்க தான் வின்னு.
ம் ம் ம்.
நீ தோத்துட்டீன்னா அவுட்டு.
சரி.
ம். சரி தான் சொல்லு.
ம், சட்டுக்கண்ணா. சட்டுக்கு.
சட்டை.
சட்டை.
ஆமா.
சட்டை.
அதானே.
சட்டு சட்டையே வரும். சரி, அது நீயே வின் பண்ணதாகவே இருக்கட்டும். எனக்கும் தெரில சட்டுக்கு நான்.
உனக்கே தெரியல, என்னை கேட்டுக்கிறேன்.
எனக்கே தெரில. ம். சரி, நீ கேளு.
ம். சரி, இப்போ நான்
ம்.
என்ன என்ன கையில் உனக்கு தெரியாது?
ஏன் நான் சொல்லி நானே விட்டோமா?
உனக்கு எதுவுமே தெரியாது.
ம்.
ட்ரம் ஸ்டிக்னா என்ன?
அது முருங்காய். ம்.
வாழைக்காய் கேட்கலான்னு நினச்சேன். வாழைக்காய் என்னன்னு கேட்கறது?
பனானா. ஆ.
க்ரீன் பனானான்னு கேட்டால் பச்சை வாழைக்காயின்னு போடுவான்ட்டு நான் அதை கேட்கல.
ம். ம்.
இப்போ நீ நீ ம்.
நானா? ம். ஹோட்டலுக்குண்ணா.
உணவகம்.
சரி, வெயிட்.
எப்படி உனக்கே தெரில பதிலே. ம்.
என்ன சொல்லு?
இரு.
காரை பிடிச்சிட்டு இப்படி இப்படி நோண்டிக்கிட்டு இருக்கிற.
யோசிக்கிறேன்.
ம்.
இருடா, யோசிக்கிறதுல நோண்டினா எப்படா ஞாபகம் வரும்?
உனக்கு ஞாபகமே வரக்கூடாதுன்னு தான் இப்படி பண்ணுறேன்.
ம்.
ம்.
இப்போ அடுத்தது கவுனண்ணா.
கௌவா? மாடு.
எதுவும் தெரியாத கவுனா என்னன்னு.
பிக்குண்ணா.
பிக்கா?
ஆ ஆ.
பிக்குன்னா பெருசு.
பெருசு. பெஃபலோனா?
எருமை மாடு. நீ தான் தினமும் நீ பார்த்துட்டே இருக்கிறாங்களா?
சரி, ஓகே, முடிச்சுக்கலாமா?
யா
எனக்கு தெரில.
பொய் சொல்லாத, தெரியும்.
போதும், முடிச்சுக்கலாம்.
இப்போ நானும் கேட்குறேன் இது.
முடிச்சுக்கலாம்.
ஏன் நான் கேட்டால் நீ மாட்டிக்குவேன்னு போதும் போதுன்ட்டுக்கிற.
சரி, கேளு.
என்னதுன்னா அடுத்தது
சொல்லுமா.
இருடா, எனக்கும் தெரியல.
ம்.
சொல்லு சொல்லுன்ட்டு இருந்தா பட்டுன்னு என்னன்னு சொல்றது? ஒரு நிமிஷம் கேப் கொடுத்தீங்கன்னா சொல்லிவிடுவேன்.
ம்.
ஆ, காருக்கு இங்க தமிழ்ல என்ன?
காருக்கா? உனக்கே தெரியாது.
நீ கேட்டல சைக்கிள்னா என்னன்னு சொல்லு.
ஆ, நீயே சொல்லு, உனக்கே தெரியாது.
நீ சொல்லு, உனக்கு தெரியும்.
ம்.
தெரியும் மிர்சா, சொல்லு.
உண்மையாலுமே தெரியாது, நீ சொல்லு.
உனக்கு தெரியாதா?
ஆ, கார் தான்.
கார் தான்.
அந்த காரு, அந்த காரு. சரி, ஓகே, இதோட முடிச்சுக்கலாம். இதுக்கு மேலே அதிகமாக தமிழில் சொல்ல முடியல.
எப்ப தமிழ்ல பிறந்துட்டு தமிழ்ல பிறந்துட்டுங்கிறேன், தமிழ்நாட்டில் பிறந்துட்டு சொல்ல தருவாங்கிற.
ம் ம். சரி, முடிச்சுக்கலாமா?
ம்.
ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், டிஸ்லைக் பண்ணுங்கள்.
பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணிடுவேன்.
அவ்வளோதான், எங்கள் ஜாலிக்கு நாங்கள் போட்டுட்டே இருக்கிறோம்.